சரணம். அருணகிரிநாதர் அம்பிகையை பற்றி பாடும்போது அவளுடைய பல்வேறு குணநலன்கள், திருவிளையாடல்கள் எல்லாவற்றையும் பற்றி பல நாமாக்களில் பல பெயர்களை சொல்லி பாடுகிறார். அவளுடைய மொழி பற்றி சொல்கிற போதும் அவளுடைய குரல் வளத்தை பற்றி சொல்லும்போதும் அம்பிகையை மதுர வச்சனி அப்படிம்பார், தேன் மொழியாள் அப்படிம்பார். தேன் போன்ற இனிமையான மொழியை கொண்டவள், அவளுடைய வாக்கானது மதுரமானது, மிகவும் இனிமையானது என்று சொல்கிறார். இதுவே லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்கிற போதும் அம்பிகையை பற்றி சொல்லும்போது நிஜ சல்லாப மாதுரியை வினிர்பர்சித கச்சப்பி அப்படின்னு சொல்கிறார். கச்சபி அப்படிங்கிற சரஸ்வதி தேவியோட வீணை, அந்த வீணைக்கு பெயர் கச்சபி. சரஸ்வதி தேவியோட வீணையிலிருந்து வருகின்ற நாதத்தை காட்டிலும் இனிமையான மதுரமான மொழியை கொண்டவள் அம்பிகை ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி என்று சொல்கிறார். இந்த நாமத்தை கேட்கும் போதே நமக்கு ஆதிசங்கராச்சாரியார் தன்னுடைய சௌந்தரிய லகரியில் அறுபத்தாறாவது ஸ்லோகம் நமக்கு ஞாபகம் வரும். விபஞ்சா காயந்தி விவிதம் அபதானம் பசுபதே துவயாரப்தே வக்தும் சலித சிரசே சாது வச்சனே ததீயைர் மாதுரியை அபலபித தந்திரீம் கலரவாம் நிஜாம் வீணாம் வாணீம் நிச்சிலயதி சோலேன நிபிருதம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஒரு முறை சரஸ்வதி தேவி தன்னுடைய தன் கையில் விபஞ்சி என்கிற வீணையை கையில் வைத்து கொண்டு, விபஞ்சி என்பது ஒரு வகையான வீணை வாத்தியம், ஒம்பது தந்திகளை கொண்டதுன்னு சொல்லுவாள். அந்த வீணையை கையில் வைத்து கொண்டு சிவபெருமானுடைய கதைகளை பாடிக்கொண்டிருந்தாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த பார்வதி தேவி அதை மிகவும் ரசித்து இரண்டு வார்த்தைகள் சொன்னாளாம். அந்த இரண்டு வார்த்தைகள் வெளிவந்த போது அதனுடைய இனிமையில், அதனுடைய மதுரமான அந்த மொழியில் மயங்கி சரஸ்வதி தேவி தன்னுடைய வீணையை மூடி வைத்து விட்டாளாம். இந்த வீணையிலிருந்து வருகின்ற நாதம் அந்த பார்வதி தேவியின் வாயிலிருந்து வந்த மொழியின் நாதத்தை பார்த்து வெட்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். அது அதுக்காக மூடி வச்சா அப்படின்னு சொல்கிறார். அவ்வளவு இனிமையானது அவளுடையது குரல் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்கிறார். அது இதையே வந்து அருணகிரிநாதர் நமக்கு திருப்புகழில் சொல்கிறார். ஏன்னா எப்போவுமே அவர் பெரிய ராமாயணத்தையே மகாபாரதத்தையே ரெண்டு வரி ஒரு வரியில் சொல்கிறவர். இந்த ஒரு ஸ்லோகத்தை ரெண்டு வார்த்தைகளில் நமக்கு சொல்கிறார். பூத கலாதி அப்படின்னு ஒரு பொதுப்பாடல் இருக்குது. அதில் அம்மையை அழைக்கிற போது மாது சர்வேஸ்வரி விபஞ்சி வாணி அப்படின்னு சொல்கிறார். விபஞ்சி என்ற வாத்தியத்தின் நாதமாக இருப்பவள் வாணி மேலாம் அப்படின்னு அடுத்த வரியில் போடுறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக இருப்பவள். இந்த விபஞ்சி வாத்தியத்திற்கும் வாணி குரலுக்கும் மேலாக இருப்பவள் அம்பிகை அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். அருணகிரிநாதர் அம்மையை பற்றி சொல்கிற போது சேவல் விருத்தம் காப்பு செய்யுள்ள சொல்லுவார். கொந்தார் குழல்வரி வண்டோடும் இயல் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற காப்பு செய்யுள்ள சொல்வார். ஏழு இசை மருள குதலை மொழிந்தருள் கௌரி. ஏழு இசை, ஏழு ஸ்வரங்களால் ஆகிய இசையே மருள அப்படியே மருண்டு போய் நிற்கிறதாம். இந்த தேவியோட குரல் வளத்திற்கு முன்னால், அந்த குரல் இனிமைக்கு முன்னால் நன் இந்த ஏழு ஸ்வரங்கள் சேர்ந்த இசையெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆகிறதாம். ஏழு இசை மருள குதலை ம மொழிந்து அருள் கௌரி அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்வார். அவளை மேலே சொல்கிற போதும் அவள் சுபாஷா பாஷினி, மிகவும் இனிமையான மொழிகளை வார்த்தைகளை பேசுகிறவள். வீறுமிக்க வீணாக்கரே, வீணையை கையில் வைத்து கொண்டிருப்பவள். அவள் நாத வடிவி அகிலம் பறந்தவள், இந்த உலகம் முழுவதும் நாத வடிவமாக வியாபித்து இருப்பவள் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். முருகாச்சரணம்.